I want to also say thanks to uh, Salman.
Salman.
ஷூட்டிங்கின் போது சுருண்டு விழுந்து கவலைக்கிடமான நடிகர் ஒருவருக்கு பல லட்சம் செலவு செய்து அவரது உயிரை நடிகர் salman khan காப்பாற்றியதாக பாதிக்கப்பட்டவரின் சகோதரி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு தெரிவித்துள்ளார். இந்த தகவலை இத்தனை நாட்களாக salman khan வெளியுலகத்திற்கு சொல்லி விளம்பரம் தேடவில்லை என்றும் அவர் கண்ணீர் மல்க கூறியுள்ளார். நமக்கு எவ்வளவு பெரிய உதவி தேவைப்பட்டாலும் பிறரிடம் கேட்பதற்கு தயங்குவோம். காரணம், கேட்டு இல்லை என்று சொல்லிவிட்டாலோ அல்லது செய்த உதவியை சொல்லி காட்டினாலோ அது நமக்கு அவமானமாக போய்விடும். எந்த விளம்பரமும் பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் பிறருக்கு உதவி செய்யும் மனிதர்கள் அரிதிலும் அரிது. அப்படிப்பட்டவர்களில் ஒருவர்தான் salman khan. பல ஆயிரம் கோடி ரூபாய் சொத்து வைத்திருக்கும் நடிகர்கள் சில லட்சங்களை உதவியாக செய்வது பெரிய விஷயம் அல்ல. ஆனால் எந்த முறையில் உதவி செய்கிறார்கள் என்பது முக்கியம். அது போன்ற ஒரு உதவியை தான் salman khan செய்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு salman khanஇன் live the battle in Kargil என்ற படத்தின் ஷூட்டிங் பனிமலை பிரதேசமான கார்கிலில் நடைபெற்றது. அப்போது குளிர் தாங்காமல் சுருண்டு விழுந்தார் நடிகர் rahul roy. மூச்சு பேச்சு இல்லாத நிலையில் காணப்பட்டார். அவரை உடனடியாக தனி விமானம் மூலம் மும்பைக்கு அனுப்பி வைத்துள்ளார் salman khan. அங்கு வோக்ஹார்ட் என்ற பிரபல தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு மூளை மற்றும் இதய பகுதியில் ஆஞ்சியோகிராபி செய்யப்பட்டது. பிறகு மும்பை நானாவதி மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். அங்கு அவருக்கு அபாசியா எனப்படும் பேச, கேட்க, எழுத முடியாத முடக்குவாதம் ஏற்பட்டது தெரிய வந்தது. இதற்காக மொத்தம் நாற்பத்தி ஐந்து நாட்கள் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. படத்தின் தயாரிப்பாளர் சம்பளம் மட்டுமே வழங்கிய நிலையில் மருத்துவ செலவுகளை சமாளிக்க முடியாமல் குடும்பத்தினர் திணறியுள்ளனர். இந்த நிலையில் அவர்களை அழைத்த salman khan மொத்த சிகிச்சை செலவையும் தான் ஏற்றுக்கொள்வதாக கூறினார். இது குறித்து தெரிவித்துள்ள rahul royயின் சகோதரி priyanka roy, சில பிரபலங்கள் சமூக வலைதளங்களில் மூலம் எங்களுக்கு உதவி வேண்டுமா என பொது தளத்தில் கேட்டனர். அவர்களிடம் உதவி கேட்க எங்களுக்கு வெட்கமாக இருந்தது. காரணம், அவர்கள் அதனை பொதுவெளியில் சொல்லிவிட்டால் என்ன செய்வது என யோசித்தோம். இந்த நிலையில் salman khan ரகசியமான முறையில் எங்களை தொடர்பு கொண்டு எங்களுக்கு உதவிகளை செய்தார். இரண்டு ஆண்டுகளாகியும் கூட இன்று வரை எந்த தகவலும் எந்த ஊடகத்திலும் வெளியாகவில்லை. salman khanஇன் இந்த குணம் எங்களை மெய்சிலிர்க்க வைக்கிறது என கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார். salman khan பற்றி பலரும் பலவிதமாக விமர்சிக்கலாம். ஆனால் எங்களை பொறுத்தவரை மிக உயர்ந்த மனிதராக பார்க்கிறோம் என priyanka roy கூறியுள்ளார்.